அதனால கண்டிப்பா வந்துரும்.
ம்
நீங்க இதுக்கு குழுவுக்கு இருந்து டைம் டிலே ஆகக்கூடாது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் குழு, இதுல யாரோ ஒருத்தருக்கு டிலே ஆனாலும் உங்க மூணு நாலு பேருக்குமே பாதிக்கும், உங்க நாலு பேர்த்தோட சிபிலும் போயிடும் அப்படிங்கறத சொன்னதுக்கு அப்புறம் அந்த அம்மா இருந்துட்டு அவ வேற ஒரு குழுவுக்காக வச்சிருந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் எனக்கு எக்ஸ்ட்ராவா போட்டு உங்களுக்கு சேர்த்து கட்டியிருக்காங்க. அவங்க
சரிங்க சார், கட்டியிருக்காங்க, ஓகே. இப்போ என்ன இருக்குன்னா, இப்போ வேற ஒரு குழுக்கு நான் ஆயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன்னு நேற்று நைட்டு வரைக்கும் வந்து சண்டை போட்டுட்டு இருங்க, நேற்று நைட்டு வரைக்கும் வந்து சண்டை போட்டிருக்காங்க.
அக்கா இந்த நாயத்தை நீங்க பேசுங்க.
இப்போ காலையில வந்து சார் வந்து கட்டல அப்படின்னு வந்திருக்காங்க. இதுக்கு யார் சார் பதில் சொல்றது? ஏன் சார் போய் சொல்றாங்க? இப்போ நான் அன்னைக்கு காசு கிடைக்கலன்ட்டு நீங்களும் வந்தீங்க.
சரிங்கம்மா, சரி ஓகே.
இருங்க சார், நான் பொய் சொல்ல கிடையாது
பாருங்க, நான் மத்த குழுவுக்கு நான் வரல. இங்க பாருங்க, ஒரே நிமிஷம், நான் மத்த குழுவுக்கு நான் வரலைங்கம்மா.
சார். இப்ப அதுதான் நான் பேசிட்டு இருக்கேன்.
நான் என்னோட குழு, அதாவது நான் இருந்துட்டு உங்களுக்காக ரெண்டாயிரத்தி நூத்தம்பது ரூபா
அது கேட்க போய் தான் இந்த அம்மா உங்களுக்கு போன் போட்டிருக்காங்க இப்போ
நீங்க போட்டேன்னு சொல்றீங்களே, போட்டு கட்
வாங்கிட்டேன் உங்க குழு பணத்தை.
சார். இப்ப அதை கேட்க போய் தான் இப்ப உங்களுக்கு போன் போட்டிருக்காங்க
நீங்க நாலு பேர் சேர்ந்து வாங்கின ப- பணத்துக்கு இருந்துட்டு வாங்கியிருக்குங்கம்மா. அதுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தம்பது ரூபா மட்டும் என்னோட இது கொடுத்துட்டீங்கன்னா சந்தோஷங்கம்மா.
சார். இருங்க, இப்போ வேற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது.
மத்தபடி நான் வேற எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் நான் வரல.
இப்ப அதுக்காக தான் உங்களை இழுத்து விட்டுருக்காங்க இதுக்குள்ள. அப்ப அன்னைக்கு நான் பொய் சொல்ல கிடையாது, நீங்களே தான் பாத்தீங்க. நான் எத்தனை நட போட்டிருக்காங்களான்னு செக் பண்றதுக்காகவும் காசு வந்தா குடுக்குறேன் சார்ன்ட்டு நான் கணேசபுரத்துக்கும் வீட்டுக்கும் நடந்தது உங்களுக்கே தெரியும்.
நீங்க ரெண்டு நாளுக்கு முதல்ல தானே சொன்னீங்க.
நீங்களும் கூட்டிட்டு போய் ஏடிஎம்ல பாத்தீங்க, செக் பண்ணீங்க, எல்லாமே பண்ணோம், ஓகே, நான் எல்லாமே தெரியும். அப்ப ஏங்க சார் இவங்க அந்த குழு கட்டிட்டேன்ட்டு பொய் சொல்லிட்டு என்கிட்ட இது பண்ணணும்?
சரிங்கம்மா, அவங்க பொய் சொல்றாங்க, ஓகேங்கம்மா. அந்த பணம் வந்துருச்சுங்களா இல்லைங்களா கடைசி வரைக்கும்?
இல்லைங்க சார், வந்திருந்தா நான் கொடுத்துருப்பேனே நானே. ஏன் இப்படி இது பண்ற?
அப்பனா இதுவும் பொய் தானேங்கம்மா.
எதுங்க சார் போய்? இப்ப நீங்களே சொன்னீங்க, நீங்களே பாத்தீங்க.
ஆமா, அதாவது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு சம்பள காசு வரணும்னு சொன்னீங்க. அந்த சம்பள காசு அப்புறம் என்னதான் ஆச்சுங்கம்மா?
ஆமாங்க சார், இன்னுமே வரலையே.
அப்படின்னா நீங்க பண்ண வேலைக்கு இருந்துட்டு உண்டான
வந்து சார் வந்திருந்தா இப்ப
அக்கா நீங்க
சம்பளம் வரல.
நான் கொடுத்துருப்பேனே. இத்தனை பேச்சு எனக்கு தேவையா சார்?
எங்கேயம்மா இப்ப ஐநூறு ரூபா கொடுத்து அவர் கட்டிடுவாரு. அது பேசும்போது
எதுங்கம்மா?
சொல்லுங்க பாப்போம்.
வரல. ஆனா நாயை மட்டும்
ஆ
ஹலோ, என்னங்கம்மா புரியல.
பேசுங்க அந்த அக்கா.
வந்திருந்தா இப்ப கொடுத்துருப்பேனே. இத்தனை பேச்சு எனக்கு தேவையா?
அதுதான் நான் நேத்து எட்டு ஆறு மணிக்கு வந்தவங்க எட்டரை மணி வரைக்கும்
இப்ப நேத்து வரைக்கும் நைட்டு வரைக்கும் வந்து சண்டை போட்டுட்டு போயிருக்குது.
அம்மா, அதாவது
உட்காந்துருக்காங்க.
இப்ப அவரு கட்டலன்ட்டு வந்திருக்கிறாரு. என் இதை எதை சார் நான்
இருங்க
ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு
நம்புறது
அம்மா, ஒரே நிமிஷமா.
எத்தனை பேருக்கு நான் ஒரு போட்டுருக்கிறேன்.
அவரு கட்டலையோ இவரு கட்டலையோ அது அது எனக்கு பிரச்சனை இல்லைங்கம்மா.
ஐநூறு ரூபா கொடுத்து நேற்று எட்டு மணிக்கு எனக்கு போட்டுடுச்சு.
என்ன எனக்காக அவங்க டியூ காசுக்கு இருந்து ரெண்டாயிரத்தி
அதான் ஏன் நீங்க
சார்?
நூத்தம்பது ரூபா
ஆயிரம் ரூபாய்
நான் நினைக்க
கட்டியிருக்காங்க,
கொடுத்தீங்க?
உங்களுக்கு லெட்டர் வந்துச்சா இல்லைங்களா
ஓகேங்களா?
சார் ஆயிரம் ரூபாய்
சார்?
ஒரே
கொடுத்தா கொடுத்து ஐநூறு ரூபா
ஆ
நிமிஷங்கம்மா, ரெண்டாயிரத்தி நூத்தம்பது ரூபா உங்களோட டியூ காசு இருந்துட்டு அவங்க எனக்காக கட்டியிருக்காங்க.
போட்டுடுப்பா சாருக்கு அப்படின்னு ஆயிரம் ரூபாய் கட்டிக்கணும்னு சொன்னேன். சரி கொடுத்தாங்கன்னா ஐநூறு ரூபாய் சாருக்கு போட்டு கொடுக்கலாம்
சரி, கட்டியிருக்காங்களா சார்?
அந்த டியூ காசுக்கு மட்டும் தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
என்கிட்ட வரும்போது நான் உங்களுக்கு நான் என்கிட்ட வரும்போது நான் உங்களுக்கு தர்றேன்.
மத்த டியூ காசு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கம்மா.
அவங்க கிட்ட வரும்போது தராங்களாம்.
என்கிட்ட வரும்போது நான் உங்களுக்கு தர்றேன், சரிங்களா?
அப்ப நான் கட்டணுமா ஒரு வாரத்துக்கு
என்னங்கம்மா புரியல.
இருங்க சார், இங்க வேற ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது, நான் அப்புறமா லைன்ல வரேங்க சார். ம்.
அதான் கணேஸ்வரத்து குழுவுக்கு நான் போட்டு கட்டிக்கிறக்கா, அதை போட்டு கட்டலையாம்மா, காசு வாங்குற மாதிரி சொல்றேன் அப்படின்னு. அதான் சார்.